வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா 5.5 ஏக்கர் தென்னந்தோப்பு ஃபார்ம் ஹவுஸோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அதிக மழைப்பொழிவு இருக்கக்கூடிய பொள்ளாச்சி மீனாட்சிபுரம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. 5.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, free EB, borewell, full fencing எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக பண்ணிகிட்ருக்குறாங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு தடம் பார்த்துட்டிங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 400 மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வர தடம் பார்த்துட்டிங்கன்னா 15 அடி அகல தடம்ங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 50 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.